அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சாப்பிடுவதற்கு தடைசெய்யப்பட்ட உணவுகள். அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அடிமை பெண்ணுக்கு தர்மமாக வழங்கப்பட்ட ஒரு ஆடு இறந்து கிடந்தது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதன் தோலை நீங்கள் பயன்படுத்தியிருக்க கூடாதா என்று கேட்டார்கள். இது இறந்து விட்டதே என்று தோழர்கள் கூறியதும், இதை சாப்பிடுவது தடுக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளித்த அந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1492 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு கூட்டத்தினருக்கு ஒரு பொருளை சாப்பிடுவதற்கு அல்லாஹ் ஹராமாக்கினால், தடுத்தால், அதன் கிரயத்தையும் அல்லாஹ் ஹராமாக்கி விடுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட செய்தி அஹ்மது என்ற நூலிலே 2111 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாப்பிடுவதற்கு தடுக்கப்பட்டால் அவற்றை எந்த விதத்திலேயும் பயன்படுத்தக்கூடாது என்பதை இந்த நபிமொழி நமக்கு தெரிவிக்கின்றது. ஆகுமாக்கப்பட்ட ஒரு உயிர் பிராணியை எடுத்துக்கொண்டால் அதில் சாப்பிடுவதற்கு பயன்படுகின்ற இறைச்சி, கொழுப்பு, ஈரல், நுரையீரல், குடல் போன்றவைகளும் இருக்கின்றன. உண்ணுவதற்கு பயன்படாத தோல், உரோமம், குழம்பு, குடலில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவுகள் மற்றும் எலும்புகளும் இருக்கின்றன. இந்த ஆகுமாக்கப்பட்ட உயிர் பிராணி இறந்துவிட்டால் சாப்பிடுவதற்கு பயன்படுகின்ற பொருட்களை சாப்பிடவோ வேறு வகையிலோ பயன்படுத்தக்கூடாது. சாப்பிடுவதற்கு உதவாத பொருட்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்றும் விளக்கமளிக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் தடைசெய்யப்பட்ட உணவுகள் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் உணவுகள் ஹராமாக்கப்பட்டதற்கு, தடை செய்யப்பட்டதற்கு உண்டான காரணங்கள், அந்த உணவு மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அல்லது இஸ்லாமிய சட்டங்களுக்கு புறம்பானதாக இருப்பதால் தான் பன்றி இறைச்சி, இரத்தம், அல்லாஹுடைய பெயர் கூறி அறுக்கப்படாத விலங்குகள், இப்படி சில உணவுகள் ஹராம் என்று இஸ்லாமிய மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது.
மேலும் போதைப் பொருட்கள், திருட்டுப் பொருட்கள் மற்றும் பிற தீய செயல்களால் கிடைக்கின்ற உணவுகளும் ஹராம் என்கின்ற இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. ஒரு உணவை சாப்பிடுவதனால் ஏற்படக்கூடிய தீங்குகள் என்ன என்பதை அன்றைக்கு தடை செய்யப்படுகின்ற போது தெளிவுபடுத்தப்படவில்லை என்றாலும், பன்றி இறைச்சி போன்ற சில உணவுகள் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று இஸ்லாம் மிக தெளிவாக சொன்னது இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகளும் அதை உண்மை என்று ஒத்துக்கொள்கிறது. இப்படி சாப்பிடுவதன் மூலமாக உடலில் பல்வேறு விதமான நோய்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் சில உணவுகள் தூய்மையற்றதாக கருதப்படுகின்றன. உதாரணமாக இரத்தம் மற்றும் அல்லாஹுடைய பெயர் சொல்லாமல் ஹலால் செய்யப்படுகின்றவைகள், அறுக்கப்படுகின்றவைகளுடைய இறைச்சி, அவைகளையும் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. சில உணவுகள், அந்த உணவுகளை பற்றி அது ஏன் தடை செய்யப்பட்டது என்பதை குறித்தும் இஸ்லாம் சொல்கிறது. திருட்டு, கொள்ளை போன்ற தீய செயல்களால் சம்பாதித்த பொருளாதாரம் மற்றும் அதன் மூலமாக வாங்கிய உணவுகளும் ஹராம் என்றே இஸ்லாம் சொல்கிறது. மது மற்றும் போதைப் பொருட்கள் அனைத்துமே இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹராம் என்கின்ற நிலையிலே தான் இருக்கிறது. பன்றி இறைச்சி இஸ்லாத்திலே ஹராம் என்று தெளிவாக சொல்லப்படுகிறது. காரணம், அது தூய்மையற்றது மற்றும் மனிதர்களுக்கு தீங்கை விளைவிக்கக்கூடியது என்பதனால். இரத்தம் அருந்துவது அல்லது அதை உணவாக பயன்படுத்துவது இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அந்த இரத்தத்தில் இருக்கக்கூடிய சில கிருமிகள் மனிதர்களுக்கு பல்வேறு விதமான தொந்தரவுகளை தரும், பல்வேறு விதமான உடலுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்கின்ற ரீதியிலே இரத்தம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியையும் இஸ்லாம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கு ஆகுமாக்கப்பட்ட உணவுகள் என்று அல்லாஹ் எதை வரைமுறைப்படுத்தி வைத்திருக்கிறானோ அவைகளை உண்ணக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.